Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கேரளா ஸ்டைல் இறால் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி நல்லா விதைகள் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஆஃப் கேஜி எறாவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரெலாம் சரி பார்த்துட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இறா ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. பாருங்கள், என்னால் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.